இந்தாங்க, சாப்பிடுங்க. ஆமாம், இந்தா. சரி சரி, ஓகே ஓகே, டன். சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா. ஓம்பொடியே சாப்பிட்டா வயிற்று வலிக்குமா. ஆமாம்மா, ஆமாம்மா. சரி சரி சரி, ஓகே. இந்தா சாப்பிடுங்க, சாப்பிடுங்க பார்க்கலாம். சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. ஆ ஆ, சரி. வேண்டாம்மா, வேண்டாம்மா. ம், சாப்பிடுங்கம்மா. சாப்பிடு, பரவாயில்ல. பிச்சு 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 பொடியாக தான் பிச்சு பிச்சு வச்சுருக்கேன். சாப்பிடுங்க. பெரிய துண்டை வைக்கட்டுமாண்ணா? ஆ, சரி சரி, அப்படியா? வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேன். நிறைய சாப்பிடுங்க. போதுமா? போதுமா? ஆ, ம், குட். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஓமப்பொடி தான் வேணும்னு அடம் பிடிக்கிறத பார்.